அருள்மிகு ஸ்ரீ பாலீஸ்வரர் திருக்கோவில் திருப்பாலைவனம். அன்பெனும் பிடியில் அகப்படும் மாமலை என்றும் அடியவருக்கும் அடியார்களின் சித்தமெல்லாம் சிவமயம் என்றும் சான்றோர்கள் கூறுகின்றனர்.
அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
உடுக்கச்சத்தம் ஒலிக்கச் செய்வோம் அண்ணாமலையானே, பம்பச்சத்தம் முழங்கச் செய்வோம் அண்ணாமலையானே. உடுக்கச்சத்தம் ஒலிக்கச் செய்வோம் அண்ணாமலையானே, பம்பச்சத்தம் முழங்கச் செய்வோம் அண்ணாமலையானே. ஓங்கார நாயகனே அண்ணாமலையானே,
எங்கள் ஓங்கார நாயகனே அண்ணாமலையானே.
அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயக
திருப்பாலைவனக் கோவில் கிபி பதினொன்றாம் நூற்றாண்டு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு முடிய எண்ணூறு ஆண்டுகள் சிறப்பின் உச்சத்தில் இருந்திருக்கின்றது. திருமகளும் நாமகளும் நிகழ்ந்திடுமித் திருப்பதியில் விருத்தியரும் சன்மார்க்கர் விழைந்திருந்து செழித்திடவே கருஞ்சிவப்பு வஞ்சிமரக் கொல்லை சூழக் காட்சி தரும் திருப்பாலைவன முடையார் திருவடிகள் போற்றுதுமே என்று பாடி பரவசம் கொள்கின்றார் அண்ணாமலையடிகள்.
வடிவே உருவாகி வலம் வந்தாய் கிரிமலையில் அண்ணாமலையானே. அனல்முகத்தின் வடிவே நீ அண்ணாமலையானே, ஆதிசக்தி நாயகனே அண்ணாமலையானே. அனல்முகத்தின் வடிவே நீ அண்ணாமலையானே.
ஆலய ராஜகோபுரம் ஏழு கலசங்களுடன் ஐந்து நிலைகளில் விண்ணை முட்டியவாறு காட்சி தர ராஜகோபுரத்தில் எம்பெருமான் ஈசன் புகழ்பாடும் பல பல சுதை வடிவங்கள் தாங்கி நிற்கும்.
அமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
ஆலய முன்மண்டப முகப்பில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ லோகாம்பிகையம்மன் நந்தியில் அமர்ந்தவாறு காட்சி தர, அருகில் சண்முகர் மயில் வாகனத்தில் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் மற்றும் சிவன் பார்வதி நந்தி தேவருடனும் சண்டிகேஸ்வரர் ஆகியோரின் சுதை முகப்பை நாம் கண்டு வணங்குகின்றோம். அன்னை ஸ்ரீ லோகாம்பிகைக்கு தனி கோவிலாகவும் ஸ்ரீ பாலீஸ்வரருக்கு தனி கோவில் கொண்டும் இரண்டும் ஒரே ஆலயமாக அமைக்கப்பட்டுள்ளது சிறப்பாகும்.
நிறைந்தோனே அழகான முகத்தோனே அண்ணாமலையானே, கருணை நிறைந்தவனே காப்பதற்கு வந்தவனே அண்ணாமலையானே, உருமாறி வந்திடுவாய் அண்ணாமலையானே, ஒளியாக நின்றிடுவாய் அண்ணாமலையானே, உருமாறி வந்திடுவாய் அண்ணாமலையானே, ஒளியாக நின்றிடுவாய் அண்ணாமலையானே,
சிவபெருமானின் சந்நிதியில் தனி மண்டபம் கொண்டு நந்தியம்பெருமான் காட்சி தருகின்றார்.
உலகெல்லாம் காத்தருள்வாய் அண்ணாமலையானே, உலகெல்லாம் காத்தருள்வாய் அண்ணாமலையானே, அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
ஆடும் தெய்வமடா தில்லையம்பலவாசனடா அண்ணாமலையானே, பாடித் தொழுகின்றோம் பரம்பொருளே உனைத்தானே அண்ணாமலையானே, பாவங்களை போக்கிடுவாய் அண்ணாமலையானே, பாதையைத்தான் காட்டிடுவாய் அண்ணாமலையானே, பாவங்களை போக்கிடுவாய்
ஒரு காலத்தில் பாலைமர வனமாக இருந்தது இவ்விடம் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
அண்ணாமலையானே, நல்ல பாதையைத்தான்
இறைவன் திருப்பெயரும் தலவிருட்சமான பாலைவனமும் இணைந்து பாலைவனநாதர் என்று அழைக்கப்படுவது சிறப்பு.
காட்டிடுவாய் அண்ணாமலையானே, ஈரேழு லோகத்திலும் தெய்வம் நீதானே, இந்த ஈரேழு லோகத்திலும் தெய்வம் நீதானே, அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
தலவிருட்சத்தில் அமைந்துள்ள நாகர்களை வழிபடுவது வாழ்வில் சிறப்பான முன்னேற்றத்தை நமக்கு வழங்கும்.
அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
உடுக்கச்சத்தம் ஒலிக்க
அடுத்த சன்னதியில் லிங்க திருமேனியரை நாம் தரிசிக்கின்றோம்.
செய்வோம் அண்ணாமலையானே, பம்பச்சத்தம் முழங்கச் செய்வோம் அண்ணாமலையானே, உடுக்கச்சத்தம் ஒலிக்கச் செய்வோம் அண்ணாமலையானே, பம்பச்சத்தம் முழங்கச் செய்வோம் அண்ணாமலையானே,
மண்டபத்தின் முகப்பில் ரிஷப வாகனத்தில் சிவன் பார்வதியும் காட்சி தர, கருவறையின் முன்னால் நந்தியம்பெருமான் லிங்கத் திருமேனியரை தரிசிப்பதை நாம் வணங்குகின்றோம்.
ஓங்கார நாயகனே அண்ணாமலையானே,
எங்கள் ஓங்கார நாயகனே அண்ணாமலையானே.
அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே, அண்ணாமலையானே எங்கள் அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாயகனே அண்ணாமலையானே.
கிரகங்களின் ஆட்சியையும் அதன் பலன்களையும் அறிந்து நம் முன்னோர்கள் தலைமுறை தலைமுறையாய் நாம் பலன் பெறும் வகையில் ஒவ்வொரு ஆலயத்திலும் நவக்கிரகங்களுக்கு தனி மண்டபம் அமைத்து வழிபாடு செய்துள்ளனர். மெய்ஞானத்திற்குள் அடங்கும் விஞ்ஞானம் என்பதை உணர்த்தும் வண்ணம் உள்ளது சிறப்பு. நவக்கிரக தோஷம் நீங்க நவக்கிரகத்திற்கு விளக்கு ஏற்றி வழிபடுவது நம் வாழ்விற்கு உகந்ததாகும். கஜபிருஷ்டத்தில் அடுத்து ஸ்ரீ பிரம்மா காட்சி தர ஸ்ரீ துர்க்கை அம்மன் தனிச்சன்னதியில் அருள் காட்சி தருகின்றார்.
நாதலிங்கமே நம சிவாயமே ஆதிசங்கர ஈஸ்வரனே, வாயுலிங்கமே பூதநாதனே வேதநாயக பெருமானே, தீர்த்தலிங்கமே நீலகண்டனே நீரு பூசிய சுடரோனே,
கொடிமரம் மற்றும் பலிபீடம் உள்ளது. அன்னை சன்னதிக்கு முன் பதினாறு கால் மண்டபம் உள்ளது.
காக்கும் லிங்கமே கருணை நெஞ்சமே காவல் காத்திடும் சிவமயமே, அஷ்டலிங்கமே இஷ்ட தெய்வமே அர்த்தநாரியே ஆசானே, சிவமயமே எங்கும்
அன்னையின் விமானம் ஐந்து கலசங்களுடன் காட்சி தர அதில் அன்னையின் பல சுதை வடிவங்களை நாம் தரிசிக்கின்றோம்.
சிவமயமே சிவமயமே எங்கும் சிவமயமே. ஓ நாதலிங்கமே
அன்னையின் சன்னதி கருவறை கஜபிருஷ்ட பாணியில் அமைந்துள்ளது மேலும் சிறப்பாகும்.
நம சிவாயமே ஆதிசங்கர ஈஸ்வரனே, வாயுலிங்கமே பூதநாதனே வேதநாயக பெருமானே.
அபிஷேக பிரியரான ஈசன் அன்னையுடன் உற்சவமூர்த்தியாய் எழுந்து அருள் பாலிக்கின்றார். உற்சவ மண்டபத்தில் இறைவன் திருக்கோலத்தின் அலங்காரம் கல்யாண வைபவ எழில் காட்சியை நினைவுபடுத்தும் வண்ணம் உள்ளது சிறப்பு.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சாம்ப சிவா ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சாம்ப சிவா ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர
உற்சவ மூர்த்தியான ஸ்ரீ பாலீஸ்வரரையும் அன்னை லோகாம்பிகையையும் தரிசிக்கும் பேறு பெற்றோம்.
ஜெய ஜெய சங்கர சாம்ப சிவா ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சாம்ப சிவா.
காசிநாதனே கருணை தெய்வமே காவல் காத்திடும் ஈஸ்வரனே, பூமிநாதனே அருணை செல்வமே பாவம் போக்கிடும் இறையோனே. காசிநாதனே கருணை தெய்வமே காவல் காத்திடும் ஈஸ்வரனே, பூமிநாதனே
பிரதோஷ காலத்தில் எழுந்து அருளும் ஈசன் இப்போது ஏகதின ருத்ரமூர்த்தியாக நமக்கு அருள் வழங்குகின்றார்.
அருணை செல்வமே பாவம் போக்கிடும் இறையோனே. இறையருளே பரம்பொருளே யமையாளும் உனதருளே. ஓ நாதலிங்கமே நம சிவாயமே ஆதிசங்கர ஈஸ்வரனே, வாயுலிங்கமே பூதநாதனே வேதநாயக பெருமானே.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சாம்ப சிவா. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சாம்ப சிவா. ஜெய ஜெய
ஸ்ரீ விநாயகர், நால்வர் பெருமக்கள், ஸ்ரீ நாகலிங்கம் மற்றும் பிச்சாடனர் காட்சி தருகின்றனர். இவர்களுக்கு அருகில் ஸ்ரீ முருகப்பெருமான் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகின்றார்.
சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சாம்ப சிவா. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சாம்ப சிவா.
ஸ்ரீ பாலீஸ்வரர் சன்னதி வாசல் எதிரில் ஸ்ரீ நடராஜ பெருமான் தில்லைக்கூத்தனின் திருநடனக் காட்சி காண முடிகிறது. உற்சவமூர்த்தி தனி மண்டபத்தில் காட்சி தருவதுடன் அன்னை சிவகாமியுடன் அருள் புரிகின்றனர்.
அக்னிரூபனே ஆதிலிங்கமே தில்லையம்பல நடராசா, சொர்ணலிங்கமே ஜோதிலிங்கமே யோகம் தந்திடும் ஈஸ்வரனே. அக்னிரூபனே ஆதிலிங்கமே தில்லையம்பல நடராசா, சொர்ணலிங்கமே ஜோதிலிங்கமே யோகம் தந்திடும் ஈஸ்வரனே. சிவமயமே திருமயமே உலகாளும்
மிக மிக பழமையான ஆலயங்களில் மூர்த்தி தீர்த்தம் தலவிருட்சம் முறையாக கொண்டதாகும்.
ஹரமயமே. ஓ
இவ்வாலய இறைவன் ஸ்ரீ பாலீஸ்வரராகவும் தீர்த்தம் அமிர்த புஷ்கரணி என்றும் தலவிருட்சம் பாலைமரம் என்றும் அமைத்து அதன் பழமையை நமக்கு பறைசாற்றுகின்றது.
நாதலிங்கமே நம சிவாயமே ஆதிசங்கர ஈஸ்வரனே வாயுலிங்கமே பூதநாதனே வேதநாயக பெருமானே தீர்த்தலிங்கமே
திருப்பாலைவனத்தமர்ந்து திருலோகாம்பிகை சமேத திருப்பாலீஸ்வரர் வைகும் திருத்தலத்தை நாடோறும் அருப்பாடல் பாடியும் அடியவர்க்கே அருள் பொழியும் திருப்பாலைவனமுடையார் திருவடிகள் போற்றுதுமே.
நீலகண்டனே நீரு பூசிய சுடரோ.
தேவர்கள் வணங்கிய அமிர்தலிங்கம் வாசுகி மற்றும் மாணிக்கவாசக நாயன்மாரரால் பாடல் பாடப்பெற்ற இவ்வாலய இறைவன் ஸ்ரீ பாலீஸ்வரரையும் அன்னை லோகாம்பிகையையும் வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுவோம். ஓம் நமச்சிவாய.